السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العليم. عن أبي بن كعب رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله إني أكثر الصلاة عليك فكم أجعل لك من الصلاة؟ فقال: ما شئت. فقال: قلت: الربع. قال: ما شئت فإن زدت فهو خير لك إلى آخر. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم ونحن ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹ் தர ஒருத்தனுக்கு உரித்தாட்டுமாக. இன்னும் அந்த வல்லோன் அல்லாஹ் யாரை அனுதினம் துதித்துக் கொண்டிருக்கின்றானோ, இன்னும் யாரை துதித்தால் இம்மையிலும் எல்லாம் எல்லாம் வெற்றி பெறுவோமோ, அப்பேற்பட்ட அனைத்து துதிக்கும் சொந்தமான எம்பெருமான் நபில்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய வாழ்வை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சொஹதாக்கள் நல்லோடியவர்கள், குறிப்பாக குளிமிர் நம்மனைவரின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்று நின்று இலவத்துமான் துவா செய்தவன் உரை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, எனக்கு முன்னால் பேசிய அருமை தோழர் அவர்கள் நபியினுடைய பெருமையில் ஆரம்பித்து சலவாத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நபி நம்மீது கொண்ட காதலையும் நாம் நபி மீது எந்த அளவு காதல் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் ஒரு சார பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவர் பேச்சிலே நல்ல வளத்தையும் அதனுடைய தாக்கத்தை நம் உம்மத்திற்கு தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, இந்த உம்மத்திலே நாம் அனுதினம் எந்த அமலை செய்கின்றோமோ இல்லையோ, ஒரு அடியான் அனுதினம் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்னவென்றால் நபியின் மீது சலவாத்து சொல்வதாக இருக்கும். அந்த சலவாத்துடைய மகிமைகளை பற்றி சில விஷயங்களையும், அந்த சலவாத்தை தன் மூச்சாக ஆக்கி கொண்ட நல்லோர்கள் இம்மையில் மறுமையிலும் தன் வாழ்வை எவ்வாறு மேன்மையாக்கி கொண்டார் என்பதை பற்றியும் கூறி என் உரை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கூடிய வல்லோன் அல்லாஹுவே சுட்டி காட்டி கொண்டு இருக்கின்றான், நான் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறேன். அதை தான் ஆயத்திலே பறைச்சாட்டுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது நானும் அல்லாஹ்வாகிய நானும் மலக்குமார்களும் ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். எனவே ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்ட முஃமின்களே, நீங்கள் நபி மீது ஸலவாத் சொல்லுன்னு சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹ்விற்கு எந்த ஒரு அமலும் இல்லை, எந்த ஒரு காரியமும் இல்லை. ஆனால் அவன் நபியின் மீது ஸலவாத் சொல்கிறான் என்றால் அந்த ஸலவாத்தின் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம். இதைதான் இந்த ஸலவாத்தின் கூறுவதனால் என்னென்ன மகிமைகள் இருக்கின்றன, என்னென்ன நற்காரியம் நற்பலங்கள் வந்து அடியார் பெற்றுக்கொள்கிறார் என்பதை பெரும் பட்டியலா பட்டியலிட்டு காட்டுகின்றார்கள். அதில் ஒரு சிலரை மட்டும் நான் முன்வைக்கின்றேன். எந்த ஒரு அடியார் தன் வாழ்நாளிலே அதிகமாக ஸலவாத்தை தன் மூச்சாக ஆக்கி கொண்டிருக்கின்றாரோ அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா பத்து விதமான ரஹ்மத்தை அளிக்கின்றான் சுட்டி காட்டுகிறார்கள். அதே போலதான் எந்த ஒரு அடியான் இந்த ஸலவாத்தை, ஸலவாத் என்றால் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லித் தருகிறார்கள். நாம் லேசாக சொன்னாலே போதும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னாலும் போதும். அப்படி அல்லையா, எப்பொழுதும் ஓதுகிறோம் அல்லவா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி என்று இரு அடியில் முடியக்கூடிய இந்த ஸலவாத்தை ஓதினால் கூட போதும். இந்த எந்த ஒரு அடியான் அனுதினம் ஓதிக்கொண்டே இருக்கிறாரோ அப்பேற்பட்ட முஃமினுக்கு அல்லாஹு தாலா நிஃபாக் என்ற நயவஞ்சகத்தனத்திலிருந்து பாதுகாக்கிறான் சுட்டிக்காட்டப்படுகிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உம்ரா ஹஜ் செல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் குறைந்தது எட்டு நாட்கள் மதினாவிலே தங்க வைப்பார்கள். காரணம் என்னவென்றால், வாழ்நாளிலே எந்த ஒரு அடியார் நாற்பது வக்து தொழுகை இமாம் ஜமாத்தோடு மஸ்ஜித் நபவிலே தொழுகின்றாரோ அந்த அடியாருடைய உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் தாலா நிஃபாக் என்ற நயவஞ்சகத்தை நயவஞ்சகத்தன்மை நீக்கிவிடும் சொல்லி காட்டப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த முனாஃபிக் நயவஞ்சகத்தனத்தை அல்லாஹ் தாலா இந்த சலவாத்தின் காரணமாக, இந்த சலவாத்தை மூச்சாக ஆக்கிக் கொள்வதின் காரணமாக நம்முடைய உள்ளங்களில் இருந்து அல்லாஹ் தாலா நீக்கி விடுகின்றான். அப்பேற்பட்ட பேர் பாக்கியத்தை அடைந்தவர்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி தந்தல் புரிவானாக. அடுத்ததாக சொல்லி காட்டுகிறார்கள், இந்த சலவாத்தை யாரெல்லாம் அதிகமாக சொல்லுகின்றார்களோ, நாம் எல்லாம் அறிந்த விஷயம், நம்முடைய பொருளாதாரத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் ஜக்காத்தை கொடுக்கின்றோம். ஜக்காத் என்பது நாம் சேமித்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் உள்ள கசடுகளையும் அதில் உள்ள அழுக்குகள் நீக்கக்கூடிய ஒரு பண் ஒரு அமல் தான் ஜக்காத் கொடுப்பது. ஜக்காத் கொடுப்பதின் மூலம் நம்முடைய பொருள்கள் பாதுகாக்கப்படுகின்றன, அதில் உள்ள குறைகள் மன்னிக்கப்படுகின்றன சொல்லி காட்டப்படுகிறது. அதே போல ஒரு மனிதன் அமல் செய்கின்றான், அந்த அமல்களில் குறை இருக்கின்றது, அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் அவன் ஜக்கா அதற்கு அதற்குரிய ஜக்காத்தாக இந்த சலவாத்தை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு அடியான் சலவாத்தை அதிக அதிகமாக கூறுவாரோ அப்பொழுது அவர் அமல்களில் குறைகள் எல்லாம் நீக்கப்பட்டு அந்த அமல்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஜக்காத்தாக இந்த சலவாத்தாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போலதான் இந்த சலவாத்தை அதிகமாக சொல்வதன் காரணமாக எம்பெருமான் நபீல்னா ஸல்லல்லாஹு குர்பத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம், அவருடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்கின்றோம். நபீனை சொல்லி காட்டி இருக்கிறார்கள், அக்குரபக்கும் இலைய மின்னி உக்ஸிரு ஸலா, அதாவது உங்களிலே என் பக்கம் மிகவும் நெருக்கமானவர்கள், என்னோடு நெருங்கி இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அதிக அதிகமாக ஸலவாத்தை அவருடைய நாவிலே மொழிந்து கொண்டிருக்கிறேன் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போலதான் நாளை மறுமையிலே அனைத்து சகம சமூகங்களும் நம்மை யார் காப்பாற்றுவார், நம்முடைய கை நிலைமை என்ன, நம்மை யாராவது கரை சேர்த்து விடுவார்கள் என்று கதறிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கிற சமயத்திலே அனைவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை இனம் கண்டு கொண்டு செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ, நானோ ஆரம்ப கட்டத்தில் சைத்தானுக்கு ஒரு சொல்லைக்கு இணங்கி அல்லாஹ் எந்த கனியை அணு அணுக வேண்டாம், எந்த மரத்தை நெருங்க வேண்டாம் என்று சொன்னானோ அதை நெருங்கி அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு நான் மாறு செய்து விட்டவனாக இருக்கின்றேன், என் நிலைமை என்னவென்றே நான் தெரியவில்லை என்று கை செய்தப்பட்டவர்களாக கூறுவார்கள். இப்படி ஒவ்வொரு நபியாக செல்ல செல்ல ஒவ்வொரு நபிகளும் தன்னிலை என்ற தன்னிலையை அறியாமலே தனக்கு என்ன ஆகுமோ, நாம் செய்த குறைகளுக்கு என்ன வழி கிடைக்குமோ என்று திக்கி திணறிக் கொண்டிருக்க சமயத்தில் அனைத்து உம்மத்துகளும் அனைத்து சமூகமும் ஒரு நபரை பார்த்து திரும்பும். ஆனால் அந்த திரும்புவதற்கு முன்னாலே அந்த நபர் சுஜூதில் இருந்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் மன்றாடி கொண்டு இருப்பார். யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தில் கடைசி அடியா இருக்கிற வரைக்கும் சொர்க்கத்தில் நுழைவதற்கு நான் எந்திரிக்க மாட்டேன், நான் சுஜூதில் எழும்ப மாட்டேன் என்று சுஜூதிலே மன்றாடி கொண்டு இருப்பார். அப்பேற்பட்ட நபியினுடைய ஷஃபாத்தை பெறுவதற்கும் இந்த ஸலவாத் ஒரு மூல காரணமாக அமைந்திருக்கிறது என்று சுட்டி காட்டுகிறார்கள். அதே போலதான் இந்த சஃபாத்தை நாம் மொழிகின்ற சமயத்திலே, இந்த ஸலவாத்தை நாம் மொழிகின்ற சமயத்திலே நம் வாழ்நாளில் இருக்கக்கூடிய வறுமைகளும் சிரமங்களும் சிரமங்களும் நீங்கும் என்று சொல்லி காட்டப்படுகிறது. இதையெல்லாம் அடுக்கடுக்காக காரணங்களை சம்பவங்களை சொல்லி விளக்குவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. நேரம் குறையின் காரணமாக சில விஷயங்களை சொல்லிவிட்டு நிறுத்திக் கொள்கின்றேன். அதே போலதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்துவிட்டால், தனக்கு நினைவு வரவில்லை என்றால் அவர்கள் அடுத்ததாக இருக்கக்கூடிய பெரிய ஆயுதம் என்னவென்றால் சலவாத்தை கையில் எடுத்து விடுவார்கள். சலவாத்தை நாவில் மொழிந்தால் அவர் எதை மறந்தாலோ அது நாம் நினைவுக்கு வந்துவிடும். நாம் எல்லாம் அறிந்திருப்போம், பெரும் அறிஞர்களும் நல்லோர்களும் அவர்கள் ஏதாவது மறந்து விட்டோம் என்றால், பேச்சிலே தடுமாற்றம் வந்துவிட்டது என்றாலும் கூட சலவாத்தை கூறுவார்கள். அதன் மூலமாக அவருடைய மறதி நீங்கும் என்று சொல்லி காட்டப்படுகிறது. இப்படி சலவாத்துக்காக வேண்டி அனைத்து சிறப்புகளும் இருந்தாலும் அதில் முக்கியமான சிறப்பு என்னவென்றால், அனுதினமும் நாம் ஐவேளையும் தனிமையிலும் எந்த நிலைமையில் இருந்தால் அல்லாஹ் தஆலாவிடத்தில் இறைஞ்சி கொண்டிருக்கின்றோம். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் எல்லாம் கபூலாக வேண்டும் என்றால் அதிலே அல் நபியின் மீது ஸலவாத் இல்லை என்றால் அந்த துஆவை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். நீங்க கேட்கக்கூடிய துஆக்கள் உங்களுடைய தலையை விட்டு உயராது என்று சொல்லி காட்டப்படுகிறது. எனவே நாம் கேட்கக்கூடிய துஆவிலும் கூட நபியின் மீது ஸலவாத்தை நாம் சேர்த்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஆக இப்பேற்பட்ட சிறப்புகளாம் இருக்கக்கூடிய சமயத்திலே இந்த சலவாத்தின் காரணமாக, இந்த சலவாத்தின் மூலமாக மேன்மை அடைந்த எத்தனையோ நல்லோர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி காட்டப்படும். திரும்பி இதிலே வருகிறது, உபை இப்னு கஅப் என்ற சஹாபி அவர்கள் நபின்னா ஸல்லல்லாஹு அலைஹி அடைந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி உக்சிரு ஸலாத்த அலைக்க, நான் உங்கள் மீது அதிகமாக ஸலவாத்தை சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன், ஆனால் அதற்குரிய அளவு என்ன, நான் எந்த அளவு சொல்ல வேண்டும், இன்னும் அந்த அள- ஸலவாத்தை எந்த அளவு அதிகப்படுத்த வேண்டும், எனக்கு அளவு ஒரு நிர்ணயம் தெரியவில்லை, ஒரு அளவுகோலை ஒரு நிர்ணயத்தை எனக்கு சொல்லி காட்டுகிற கூப்பிய சமயத்திலே அடுத்ததாக கேட்கிறார்கள், பக்கம் அஜ்அலு லக யா ரசூ மின் சுன்ன ஸலாத்தி, அந்த ஸலாத்தினுடைய அளவு என்ன நிர்ணயம் என்று கேட்கக்கூடிய சமயத்திலே நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், கால மாஷித, நீ நாடி அளவு கூறுவாயாக, உன்னால் எவ்வளவு முடிகிறதோ உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த நீ செலவாத்தை சொல்வாய் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக அந்த சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் அர்-ருபுஅ, அதாவது என் வாழ்நாளிலே என்னுடைய அனுதினத்தில் என்னுடைய காரியங்கள் எல்லாம் போக மீதி இருக்க நேரத்திலே நான்கில் ஒரு பகுதி உங்கள் மீது செலவாத்து சொல்லட்டுமா என்று கேட்கக்கூடிய சமயத்தில் நபீனா ஸல்லல்லாஹு திருப்பி கூறுகிறார்கள், மா ஷிஅத, நாடி அளவுக்கு நீ செய்வாயாக என்று கூறிவிட்டு திருப்பி கூறுகிறார்கள், ஃபைன் சிதுத ஃபஹுவ கைருல் லக, நீ அதை விட அதிகமாக்கினாய் என்றால் அது உனக்கு சிறந்ததாக சிறப்பாக அமையும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்த அந்த சஹாபி திரும்பவும் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் அன்-நிஸ்ஃப, என்னுடைய வாழ்நாளிலே என்னுடைய காரியங்கள் போக பாதி உங்கள் மீது ஸலவாத் சொல்லட்டும் நினைக்கக்கூடிய சமயத்தில் திரும்ப நபி ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள், மா ஷிஅத, உனக்கு நாடி அளவு சொல்வாயாக, ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, அதை விட நீ அதிகமாக்கினாய் என்றால் உனக்கு அது சிறந்ததாக நல்லதாக அமையும் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக திரும்ப அதே சஹாபி கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ் சுலுசைனி, அதாவது நான் என்னுடைய வாழ்நாளிலே மூன்றாக பிரித்து என் தேவைகள் எல்லாம் போக மூன்றில் இரண்டு மடங்கு செய்யட்டுமா இருக்கக்கூடிய சமயத்திலும் திருநபில்லா சலாம் சொல்கிறார்கள், மா ஷிஅத ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, உனக்கு நாடியை நீ செய்வாயாக, அதை விட அதிகமாக்கினால் உனக்கு நலவாக இருக்கும், உனக்கு நன்றதாக அமையும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். கடைசியான் சஹாபி கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ் அஜ்அலு குல்லுஹா, என்னுடைய வாழ்நாளில் அனுதினமும் அனுபொழுதும் உங்களை ஸலவாத்தில் நான் கழிக்கிறேன் என்று கூடிய சமயத்திலே நபினா ஸல்லல்லாஹு இப்போது கூறுகிறார்கள், ஃபைதன் யக்ஃபீக ஹம்முக வயக்ஃபிரு தம்புக, அதாவது அவ்வாறு நீ செய்வாயே ஆனால் உன்னுடைய கவலைகள் எல்லாம் நீக்கக்கூடியதாகவும் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிப்பதற்கு பெரும் காரணமாகும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஆக நம்முடைய மூச்சை சலவாத்தாகி விடுகிறது என்றால் நம் கவலையெல்லாம் நீங்கிவிடும், நம் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று இந்த ஹதீஸில் உணர்த்தி காட்டப்படுகிறது. அதே போலதான் சுஃபியானு சௌரி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அதாவது நாம் நினைப்போம் நாம் எல்லாம் எவ்வளவோ பாவியாக இருக்கிறோம், நமக்கெல்லாம் ஈடேற்றம் கிடைக்குமா, நம்முடைய வாழ்நாள் என்ன ஆகும், இம்மை வாழ்வு என்னாகும், மறுமை வாழ்வு என்ன சித்தி திணறிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் ஒரு நற்பாக்கியமாக இந்த சலவாத்தையே முன்னோடியாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை சுஃபியானு சௌரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் ஹஜ்ஜு செல்ல ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே தவாப் செய்யக்கூடிய சமயத்திலே ஒரு அடியாரை பார்க்கிறார். அந்த அடியார் தவாஃபிலே சலாத்தை சொல்லிக்கொண்டே தவாப் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து சுஃபியான் சௌரி கேட்கிறார்கள், என்னப்பா சலா தவாஃப்ல எது வேணாலும் ஓதலாம், ஆனா நீ சலாத்தை மட்டும் ஓதிட்டே இருக்கிற, என்ன காரணம் கேட்கக்கூடிய சமயத்துல அந்த மனிதர் அந்த அடியார் சுட்டி காட்டுகிறார், நானும் என் தந்தை ஹஜ்ஜுக்காக வேண்டி பயணம் செய்து வந்து கொண்டிருந்தோம். வழியிலே என்னுடைய தகப்பனார் தவறிவிட்டார். ஆனால் தவறிய பொழுது அவருடைய முகத்தை பார்த்தோம் என்றால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய முகத்தை நான் கூட பார்க்க முடியவில்லை, அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்கதாக முகம் சுளிக்க வகையிலே என்னுடைய தகப்பனுடைய முகம் இருந்தது. காரணம் என்னவென்றால் அவர் வாழ்நாளிலே பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் செய்யக்கூடிய பாவியா இருந்ததன் காரணமாக அவருடைய உருவங்கள், அவருடைய முகங்கள் முகம் சுளிக்க அளவுக்கு மௌத்துடைய நேரத்திலே மாறி இருந்தது. இந்த அளவு கவலைப்பட்டவனாக இதை எவ்வாறு நான் வெளியே சொல்லுவேன், இதை எவ்வாறு நான் வெளியே காட்டுவேன் என்று மனம் உருகிவா இருக்கக்கூடிய சமயத்திலே அயர்ந்து உறங்கி விடுகிறார்கள். அவருடைய கனவிலே நபின்னா ஸல்லல்லாஹு காட்சி தருகிறார்கள். அல்லாஹ் தாலா பெரும்பாக்கியத்தில் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. காட்சி தந்து அந்த அடியாருடைய முகத்தை தடவுகிறார்கள். எந்த முகம் கருகி போய் முகம் சுளிக்கக்கூடிய அருவக்கத்தக்க நிலைகளில் இல்லாமல் இருந்ததோ அந்த முகம் பிரகாசிக்கக்கூடிய முகமாக புன்முறுவல் ஒரு நூறால் பொருந்தப்பட்ட முகம் மாறிவிடுகிறது. இதை பார்த்து அந்த அடியார் நபின்னா ஸல்லல்லாஹு கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இதற்கு என்ன காரணம் என்று வினாகிற சமயத்திலே அந்த அடியார் நபின்னா ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அடியார் சுட்டி காட்டுகிறார்கள், உன் தகப்பனார் பாவத்தில் மூழ்கியவர் தான், ஆனாலும் அவருடைய நேரம் கிடைக்கிற சமயத்திலே என் மீது சலவா சொல்லக்கூடியவராக இருந்தார், அதன் காரணமாக இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டான் சொல்லி காட்டப்படுகிறது. எனவே அதனால் தான் நான் தவாஃபில் கூட சலவாத்தை என்னுடைய திக்ராக தவாஃபில் சலவாத்தை நான் கூறிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி காட்டினார்கள். இதே போலதான் இமாம் கஸாலி ரஹிமத்துல்லா அவர்களிடத்திலே ஒரு சபையிலே சொல்லி காட்டப்படுகிறது. அதாவது இமாம் கஸாலி ரஹிமத்துல்லா அவர்கள் அறிவின் கடல் என்பதை நாம் எல்லாம் அறிந்தவர்கள் தான். அவருடைய பாட அவையிலே ஒரு மனிதர் வருகை தருகிறார். வருகை தந்து இந்தி மசாலா, என்னிடத்திலே ஒரு கேள்வி இருக்கிறது, அது நீ பதில் கூறுகிறான் கேட்கக்கூடிய சமயத்தில் அவர் என்ன கேள்வி கேளுங்கள் என்று இமாம் கஸாலி அவர்கள் பதில் கூறுகிறார்கள். அந்த அடியாரோ அதாவது காலல்லாஹு தஆலா ஃபி சூரத்தி ரஹ்மான் குல்லு யோமின் ஃபீ ஷஅனின் குல்லு யோமின் ஹுவ ஃபீ ஷஅன். அதாவது அல்லாஹ் தாலா ரஹ்மான் என்ற சூறாலே சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைமையில் இருப்பான் என்று சொல்லி காட்டுகின்றான். ஆக இன்றைய தினத்தில் இப்பொழுது அல்லாஹ் தாலா எந்த நிலைமையில் இருக்கிறான் என்று கூறுங்கள் என்று பதில் கேட்கக்கூடிய சமயத்திலே இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இன்ஷா அல்லாஹ் நாளை வாருங்கள், உங்களுக்கு நான் பதில் கூறு என்று சொல்லி அமைத்து அனுப்பிவிடுகிறார்கள். அவர்களும் சென்று அனைத்து கிதாபுகளிலும் புரட்டி பார்க்கிறார்கள், எங்கும் விடை காணவில்லை. நாளை அதே போல பாடத்துக்கு வருகிறார்கள். பாடத்துக்கு வரும் பொழுதே நமக்கெல்லாம் ஒரு நிலைமை இருக்கும் அல்லவா, என்றாவது ஒரு நாள் ஆசிரியர் இதை செய்துவா என்று கூறிவிட்டால் அன்று அடுத்த நாள் அதை செய்யாமல் வருகிற சமயத்திலே இன்றைக்கு ஆசிரியர் வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்திலே இருப்பதை போல இமாம் கஸாலி அவர்களும் அந்த கேள்வி கேட்ட நபர் இன்று வந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்திலே இருந்தார்கள். ஆனால் சரியா அந்த நபர் வந்துவிட்டார். வந்து வந்ததுடன் இமாம் கஸாலி முத்ரா அவர்கள் நாளை வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பதில் கூறு என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். நாளை இமாம் கசாலி அவர்கள் வீடுக்கு சென்று இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு துஆ செய்துவிட்டு உறங்குகிறார்கள். உறங்குகின்ற சமயத்திலே எம்பெருமான் நபில்லா ஸல்லல்லாஹு கனவிலே தோன்றி இதற்குரிய பதிலை கற்றுத் தருகிறார்கள். அதாவது உன்னிடத்திலே இந்த அடியார் வந்து இந்த கேள்வியை கேட்டார் அல்லவா, அதற்குரிய பதில் இதுதான் என்று அல்லாஹ் தஆலா நபில்லா ஸல்லல்லாஹு அவர்கள் குர்ஆனில் ஆயத்தை சுட்டி காட்டுகிறார்கள். அதாவது இன்னலில்லாஹி உமூரா, அல்லாஹுக்காக வேண்டி சில காரியங்கள் இருக்கிறது, அதை அல்லாஹ் தஆலா எப்பொழுதும் அந்த காரியத்தை அவன் வெளிப்படுத்தவும் மாட்டான், அதுவாக வெளிப்படவும் மாட்டாது என்று சுட்டி காட்டினார்கள். இதுதான் அந்த கேள்விக்குரிய பதிலாக இருக்கும். எனவே நாளை அந்த அடியார் வந்தார் என்றால் இதை நீங்கள் கூறிவிடுவீர்களாக, இதன் இதை நீ கூறிவிடுவீர்கள் என்று சொல்லி காட்டுவார்கள். அதே போல நாளை அந்த அவையிலே அந்த கேள்வி கேட்ட மனிதர் வருகிறார். அவர் வந்தவுடனே இமாம் கசாலி அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள், இன்னலில்லாஹி உமூரா லா இபுதியுஹா வலா யஸ்தபுதியுஹா என்று சொல்லிவிடுகிறார்கள். இந்த கேள்வியை கேட்ட அந்த அடியார் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அழகா சொல்லி காட்டுகிறார்கள், யா அபா முஹம்மத் உக்ஸிரு ஸலாத வஸ்ஸலாம அலா மன் அல்லமக்கல் ஜவாப ஃபில் மனாம். அதாவது உனக்கு இந்த பதிலை கனவில் யார் சொல்லி கொடுத்தாரோ அவரின் மீது நீ சலவாத்தையும் சலாமை அதிகப்படுத்திக் கொள்வாய் என்று சொல்லி காட்டினார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வந்தவர் யார் என்றும் தெரியாது, இவருக்கு நபிலா சலாசம் கனவிலே பதில் கூறினார் என்றும் தெரியாது. ஆனாலும் அந்த மனிதர் சொல்லி காட்டுகிறார்கள், நபியின் மீது நீங்கள் சலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளும் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த சலவாத்திலே நாம் திகைத்திருக்கிற சமயத்திலே இம்மையில் மறுமையில் வெற்றி பெற்றவர்களாக நம் வாழ்வை மேன்பாக மேன்மை அடைந்தாக விடும் இம்மையிலும் சந்தேகமில்லை. எனவே நபியின் மீது இந்த காலத்திலே ரபீஉல் பிற பன்னெண்டில் எந்த அளவுக்கு நாம் சலவாத்தை கூறினோமோ அதே போல் அனுதினமும் நபியின் மீது சலவாத் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.